வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து காலம் பாக்ஸ் காங்கிரீட் போடுவது வந்து செங்கல் சுவர் கட்டுவதற்கு முன்னாடி போடணுமா, இல்லை காலம் பாக்ஸை காங்கிரீட் போட்டுட்டு ரெண்டாவது போடணுமா என்பதை ஒரு சிறிய விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தா நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பில்டிங், ஒரு ஷாப்பிங் மாலு, காம்ப்ளெக்ஸு, கடைகள் கட்ட போகிறீங்க அப்படின்னா பில்லருடைய சைஸ் வந்து நம்ம 1.5க்கு முக்கா அல்லது 1.25க்கு முக்கா, 2க்கு முக்கா அந்த சைஸில் போடுவோம். அப்படி பில்லர் வந்து சைஸு பெருசாக போடும்போது அது வந்து நம்ம தனியாக தான் வந்து ஃபஸ்ட்டு காங்கிரீட்டு போடுற மாதிரி இருக்கும். அதனால் கடைகளுக்கு காம்ப்ளெக்ஸு கட்ட போகிறீங்க, மண்டபம் இந்த மாதிரி கட்ட போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு காலம் பாக்ஸ் காங்கிரீட்டு போட்டுட்டு தான் சுவர் கட்டணும். ஆனால் சாதாரணமாக நம்ம வீடுகளுக்கு கட்டுறது வந்து சுவர் கட்டிட்டு ரெண்டு பக்கமும் பலகை அடைச்சி இப்போ காங்கிரீட் போடுறாங்க பார்த்தீங்களா. இந்த மெத்தேடில் பண்ணுறது தான் ஸ்ட்ராங்கு. ரெண்டு சைடும் இருக்கிற சுவருக்கு க்ரிப்பாக பிடிச்சிக்கிறோம். காங்கிரீட்டு போடும்போது ரெண்டு சுவரையும் க்ரிப்பாக பிடிச்சிக்கிறோம். ரெண்டு பக்கமும் நமக்கு நல்லா சிமெண்ட் பால் ரெண்டு சைடு சுவர்லையும் ஏறி பிடிக்கும். அதனால் வீடுகளுக்கு பொறுத்தவரையில் சுவரை கட்டிட்டு காங்கிரீட்டு போடுவது ஸ்ட்ராங்கு. மண்டபம், கடைகள், காம்ப்ளெக்ஸு அது போன்ற கட்டிடத்துக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு காலம் காங்கிரீட்டு போட்டுட்டு அதுக்கு பிறகு சுவர் கட்டுங்க. அப்போ தான் வந்து இந்த காலம் வந்து உள்ளே வந்து ரெண்டு சைடு பிதுக்கம் இருக்கும். அதாவது உள்ளே வந்து சுவருக்கு வெளியே அரை அடி, இல்லை சுவருக்கு உள்ளே அரை அடி அந்த மாதிரி இருக்கும். அதனால் அது வந்து தனியாக போடுவது தான் அது வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் பண்ணுவதுக்கு, பூச்சி வேலை பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.